நில உச்ச வரம்பு, நிலத்தை எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்கணும் இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இதான் இவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க, அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை ஒரு வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கோடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறா. காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எனக்கு தெரியாது, நான் பார்க்காத பணம் இல்லை, நான் பார்க்காத வசதி இல்லை, எல்லாத்தையும் கொண்டாடிட்டேன். என் மக்களை நல்வழி கொண்டு போன அதுக்குத்தான் போராடுறேன்.
தமிழகம் காத்திட போராட்டம், கேப்டன் சுயநலமில்லா கண்ணோட்டம், தொண்டர்கள் மனதே பூவாட்டம், காக்கும் புனித தலைவர் உண்டு இவராட்டம். எங்களின் கேப்டன், எங்களின் ஆட்சி, எங்களின் தமிழகம் என்போமே. புரட்சி கலைஞரை புதிய வரலாறு படைப்பார் என்றும் சத்தியமே. பரம்பரை அரசியல் சாபம் நாட்டில் உம்மால் அழித்திட வேண்டும். மக்களின் வேதனை கண்ணீர் அது உம்மால் மறைந்திட வேண்டும். ஒரு முறை நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்றும் நீரே எம் முதல்வர். கேப்டன் என்றால் புரட்சி முதல்வர் என்று கூறும் இந்தியாவே. மதுரையில் வளர்ந்தது தமிழ்ச்சங்கம், கேப்டன் மதுரையில் பிறந்த தமிழ்ச்சிங்கம். மதுரை ஆண்டவன் அழகரின் எல்லையடா, இவர் ஆண்டாள் அழகர் பிள்ளையடா. பெண்களை நமது கண்கள் என்று கூறும் புதுமை தலைவரடா.
போலீஸ் மானியத்துல பேசுறாங்க, போலீஸ் எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லஞ்சம், ஏன் லஞ்சம்?
எப்படி எப்படி வந்து எனக்கு தான் தெரியும். இவங்கெல்லாம் சொல்றாங்க உங்களுக்காக நான், மக்களுக்காக நான். ஏன்னா வயிற்று பசினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா எனக்கு தெரியும். வயிறு பசினா அந்த அந்த சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வயிறு பசி என்றால் தெரியும். நான் தெரியாம தான் கேட்குறேன். மக்களே, உங்கள் வீட்டுக்கு வந்தா ஒரு நேரம் நீங்கள் சாப்பாடு ஒரு நேரம் தான் நான் கேட்குறேன். ஒரு நேரம் சாப்பிட சோறு போட மாட்டீங்க எல்லாரும். நானே என் மனைவி என் குழந்தைய தான் வருவோம். இல்லை நானே என் மனைவி, அவங்க கையை வண்டி கரண் அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் படிச்சாங்க. நானே என் மனைவி வந்தா நீங்கள் ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்களா? என் மக்கள் எல்லாம் போடுவாங்க. அப்படி இருக்க முடியாதற்காக நான் அடுத்த ரெண்டு கையேந்திக்கிட்டு இருக்கணும், எனக்கு தேவையில்லை. எழுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. முரட்டு பணம் இருக்குன்னு முரட்டு பணம் வச்சிருக்காங்க அதிமுக திமுக. எங்கள்கிட்ட முரட்டு சக்தி இருக்கு, முரட்டு இளைஞர் மனோபலம் இருக்கு, பார்த்துக்கோ அப்படின்னு. அவங்க பணம் நம்ம பலம், பணம் பலம் பார்த்துக்கணும். நல்லா எடுத்துருங்க. ஏன் பயந்து நிச்சயமா சும்மா எப்படி எப்படி வந்து எனக்கு தான் தெரியும். இவங்கெல்லாம் சொல்றாங்க உங்களுக்காக நான் மக்களுக்காக நான். ஏன்னா வயிற்று பசினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா எனக்கு தெரியும். வயிறு பசினா அந்த அந்த சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வயிறு பசி என்றால் தெரியும். நான் தெரியாம தான் கேட்குறேன் மக்களே, உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு நேரம் நீங்க சாப்பாடு ஒரு நேரம் தான் நான் கேட்குறேன். ஒரு நேரம் சாப்பிட சோறு போட மாட்டீங்க எல்லாரும். நானே என் மனைவி என் குழந்தைய தான் வருவோம். இல்லை நானே என் மனைவி, அவங்க கையை வண்டி கரண் அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் படிச்சுக்க. நானே என் மனைவி வந்தா நீங்க ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்களா? என் மக்கள் எல்லாம் போடுவாங்க. அப்படி இருக்க முடியாதற்காக நான் அடுத்த ரெண்ட கையேந்திக்கிட்டு இருக்கணும்? எனக்கு தேவையில்லை. எழுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. முரட்டு பணம் இருக்குன்னு முரட்டு பணம் வச்சிருக்காங்க அதிமுக திமுக. எங்கள்கிட்ட முரட்டு சக்தி இருக்கு, முரட்டு இளைஞர் மனோபலம் இருக்கு, பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அவங்க பணம் நம்ம பலம், பணம் பலம் பார்த்துக்கிறோம். நல்லா எடுத்துருங்க. ஏன் பயந்து சும்மா சும்மா எப்படி எப்படி வந்து எனக்கு தான் தெரியும். இவங்கெல்லாம் சொல்றாங்க உங்களுக்காக நான் மக்களுக்காக நான். ஏன்னா வயிற்று பசினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா எனக்கு தெரியும். வயிறு பசினா அந்த அந்த சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வயிறு பசி என்றால் தெரியும். நான் தெரியாம தான் கேட்குறேன் மக்களே, உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு நேரம் நீங்க சாப்பாடு ஒரு நேரம் தான் நான் கேட்குறேன். ஒரு நேரம் சாப்பிட சோறு போட மாட்டீங்க எல்லாரும். நானே என் மனைவி என் குழந்தைய தான் வருவோம். இல்லை நானே என் மனைவி, அவங்க கையை வண்டி கரண் அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் படிச்சுக்க. நானே என் மனைவி வந்தா நீங்க ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்களா? என் மக்கள் எல்லாம் போடுவாங்க. அப்படி இருக்க முடியாதற்காக நான் அடுத்த ரெண்ட கையேந்திக்கிட்டு இருக்கணும்? எனக்கு தேவையில்லை. எழுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. முரட்டு பணம் இருக்குன்னு முரட்டு பணம் வச்சிருக்காங்க அதிமுக திமுக. எங்கள்கிட்ட முரட்டு சக்தி இருக்கு, முரட்டு இளைஞர் மனோபலம் இருக்கு, பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அவங்க பணம் நம்ம பலம், பணம் பலம் பார்த்துக்கிறோம். நல்லா எடுத்துருங்க. ஏன் பயந்து சும்மா சும்மா ஏன்?
மக்கள் தங்கள் கஷ்டங்களை சொல்லும் பொழுது அரசாங்கம் மனிதாபிமானத்தோடு அணுகணும். அவங்க குறைகளை தீர்ப்பதுதான் மக்களாட்சியுடைய இலக்கணமாகும். அதை புறக்கணிச்சிட்டு மக்களை வாட்டி வதைக்கிறது ஜனநாயகம்.
மாவட்டம் மிஸ்ஸஸ் நாராயணமூர்த்தி ஒன்றிய செயலாளர், அவங்க ஒய்ஃபுங்க. கேப்டன் பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு பத்து சொன்னாலே அழுகுதான் வருது, சொல்லவும் முடியல. அவங்க ஃபேமிலி எல்லாருமே நல்லா இருக்கணும். கேப்டன் வழியில் பிரேமலதாம்மா சொன்னாங்க, பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் அன்னதானம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கேப்டனை மறு உருவத்தில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நன்றி சாய்ராம் மூலியமா. சாய்ராமுக்கு அப்புறம் அன்னதான பிரபுவா அவரை தான் பார்க்குறோம். ரொம்ப பிடிக்கும். I miss you captain, I miss you.
இன்னும் பேச முடியல, தொண்டை அடைக்குது.
கேப்டன் அவர்கள் இறங்கி இன்னைக்கு எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னைக்கே இவ்வளவு அழுகுறீங்களா? அவர் இறந்த அன்னைக்கு நீங்க எவ்வளவு அழுதுருப்பீங்க?
ரொம்பவே அழுதுருக்கேன். அந்த அந்த நிமிஷமே நான் சாயிரம்ட்டு அதுதான் வேண்டுனேன். இன்னும் நிறைய இழந்துட்டாங்க. இன்னும் நல்லா இருக்கணும் அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே, இந்த கட்சியில் எல்லாம் ஜெயிக்கணும். கேப்டன் என்னென்ன ஆசைப்பட்டாரோ அது அத்தனையும் இவங்க மூலியமாக நடக்கணும். அது கடவுளோட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் நான் ஷீரடியிலேருந்து அவர் கிஃப்ட் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்த அண்ணியா இருக்கு. ஏன்னா சாய் எவ்வளோ இது பண்ணியிருக்காரோ, சாய்க்கு அடுத்தது அவரை தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப பிடிக்கும் சாய்.
கேப்டன் நீங்க பா- நேர்ல பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
பேசிருக்கீங்களா?
ஊட்டியில் இவர் கேப்டன் இதில் தான் கட்சியில் இருக்கார். அப்போ இவர் கூட்டிகிட்டு போனார். அவங்க பேச்செல்லாம் கேட்டிருக்கேன். அவர் சொல்லியிருக்காரு அவர் சொல்லியிருக்காரு யாரா யார்.
வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்காரு.